இன்றைக்கி வந்து kulop jamun செய்யலான்ட்டு மாவெல்லாம் வாங்கிட்டு வந்து மாவையும் பிணைஞ்சு எல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். சர்க்கரையும் தண்ணியும் அடுப்பில் வச்சாச்சு. ஜீரோ அதையும் காய்ச்சி இங்கே பாலையும் மாவையெல்லாம் ஊற்றி நல்லா பிசைஞ்சு எல்லாமே ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். ஆனால் எனக்கு காத்திருந்த அதிர்ச்சி லாஸ்ட்டில் தான் தெரிஞ்சுச்சு. எல்லாமே சொதப்பி சொதப்பல். ஒரு kulop jamun செய்யறதுக்கு எல்லாமே சொதப்பி போயிடுச்சு. நல்லபடியாக மாவு மாவு பிசைஞ்சதும் எனக்கு அப்போவே தெரிஞ்சிச்சு, இது என்ன இது வரமாட்டேங்குது. நானும் நெய்யை வச்சு தான் உருண்டை பிடிச்சேன். குட்டி குட்டி உருண்டையாக பால்ஸ் மாதிரி பிடிச்சி வச்சுட்டேன். அப்போவும் அந்த விரிசல் வந்துக்கிட்டே தான் இருந்துச்சு.